வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். சாய்பாபா பற்றி நிறைய ஃபோன் கால் எனக்கு வருது. சாய்பாபாவை பற்றி என்ன சார் இப்படி இருக்கு, என்ன சார் சாய்பாபா இவ்வளவு அருளாடல்கள் செய்கிறார் அப்படின்னு வியந்துகிட்டே இருக்கிற உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நம்ம தெய்வ கடாட்சம் சேனல் நண்பர்கள்கிட்ட நான் ரொம்ப நாளாக சொல்லாமல் இருக்கேன். சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை, நம்ம சேனலுக்கு மிக மிக அவசியம். சாய்பாபா அப்படிங்கிற மகான், அவர் ஒரு இஸ்லாமியர், ஆனால் இந்து மதத்தை சார்ந்த நம்பிக்கையோடு இருந்தவர் அப்படின்னெல்லாம் ஏதோ சொல்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை சாய்பாபா மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மகான், அவ்வளவுதான். ராமானுஜர் அப்படிங்கிறவரை எப்படி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் மகானாகவும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ, ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்களுக்கான ஒரு குருவாக திகழ்கிற ஐயா வைகுண்டர் அவர்களை ஐயா வழி நின்று நாம் எப்படி அவரை மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்கிறோமோ அது மாதிரி தான் சாய்பாபாவும். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெண்மணி எனக்கு ஃபோன் செய்தாங்க. அந்த பெண்மணி ஃபோன் செய்து சாய்பாபா கிட்ட அபிஷேகம் பண்ணி பூஜைகள் செய்ய எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. நான் விவரங்கள் சொன்னேன். நான் அவங்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய் வந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களாகி அது மார்பக புற்றுநோய்க்கு உண்டான சிகிச்சைகள்லாம் எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. ஆனால் முதுகுத்தண்டுல இப்போ எனக்கு ஒரு வலி ஏற்பட்டிருக்கு சாமி அப்படின்னு சொன்னாங்க. அந்த முதுகுத்தண்டு அவங்களுக்கு வந்து குழந்தைகள் கிடையாது. கிட்டத்தட்ட 62 வயதுக்கு மேலே அந்த பெண்மணிக்கு, அவங்க கணவருக்கு 69 வயது ஆயிடுச்சு, குழந்தைகள் கிடையாது. உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை அப்படின்னு இருக்கிறோம் சாமி. ஆனால் எங்கள் 2 பேருக்குமே பாபா தான் துணை அப்படின்னு இருக்கோம் சாமி, நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. நான் சாய்பாபாவிடம் அவர்களுக்காக அவங்க சொன்னதுக்காக அபிஷேகங்கள், பூஜைகள், அன்னதானங்கள் அப்படிலாம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது அவங்க முதுகுத்தண்டில் இப்போ வலி ஜாஸ்தியாக இருக்கு, இதற்கு நான் பெரிய அளவுக்கு எனக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் பாபாவிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்த போது எனக்கு கிடைத்த பதில், அந்த அம்மாவுக்கு முதுகுத்தண்டில் எதுவும் இல்லை, அவர்கள் பெரிய சிகிச்சைக்கோ பெரிய ஆபத்தான ஒரு நிலைக்கோ வரமாட்டார்கள், அப்படி ஒரு சூழ்நிலை வராது, அவர்களுடைய கர்மாவின்படி பல துக்கங்களை கஷ்டங்களை அனுபவித்து விட்டார்கள் அப்படின்னு. உங்க வாழ்க்கையிலையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்களை நீங்க பட்டிருப்பீங்க. அதற்கப்புறம் ஒரு வெளிச்சம் ஒன்று கிடைக்கும். அதாவது பகல்ல நம்ம வீட்டில் வெளிச்சம் லைட்டு போடுறதுக்கும் சாயந்தரத்துக்கு மேலே நம்ம லைட்டு போடுறதுக்குமான வெளிச்சம் வந்து வேறு விதமாக நம்மளால் உணர முடியும். வெளிச்சத்தோட வெளிச்சம் இரண்டரை கலக்கும் போது தெரியாத ஒரு அற்புதம். இருட்டில் இருக்கும்போது நாம் வெளிச்சம் லைட்டு போடும்போது கிடைக்கிற அந்த வெளிச்சம் ரொம்ப அபரிமிதமானதா, தெருவில் பாய் விரித்தது போல அப்படின்னு பாலகுமாரன் சார் கதையில எழுதுவார். அது மாதிரி அந்த வெளிச்சம் வந்து தெருவுக்கே போய் பாய் விரித்தது போல வெளிச்சம் பரவி கிடக்கும். அது போலதான் கஷ்டங்களையும் கவலைகளையும் அனுபவித்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வருபவர்களுக்கு திரும்பவும் இந்த கஷ்டம் வந்துருமோ, திரும்பவும் இந்த பிரச்சனைக்கு ஆளாயிடுவோமோ, திரும்பவும் நோய்வாய்ப்பட்டுருவோமோ, திரும்பவும் ஆரோக்கிய குறைபாடு வந்துருமோ, திரும்பவும் நம்பிக்கை துரோகம் வந்துருமோன்ற அல்லாடல்கள் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அப்படியானவர்களுக்கு பாபா எப்போதும் துணை இருப்பார். ஏன்னா நம்மளுடைய உன் கர்மாவை எல்லாத்தையும் நீ விட்டுட்டு வா அப்படிங்கிறது பாபாவுடைய சாய் சத்சரிதம் சொல்லலை. உன்னுடைய கர்மாவை நீ அனுபவித்தே தீர வேண்டும். இதுதான் சாய் சத்சரிதத்துல பாபா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். உன்னுடைய கர்மாவை கடந்து போறதுக்கோ, கர்மாவிலிருந்து அப்படியே நீ வேணாம்னு உதறி தள்ளிட்டு வருவதற்கோ முடியாது. இந்த கர்மா இந்த பிறவியில் நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் உன்னுடைய கர்மாவில் நீ படுகிற அந்த கஷ்டங்களுக்கு நான் துணையாக இருந்து வழிநடத்தி கொண்டே இருப்பேன். இதுதான் பாபாவுடைய வாக்கு. இதுதான் பாபாவுடைய சாய் சத்சரிதம் சொல்கிற ஒரு உன்னதமான விஷயம். அந்த பெண்மணி அந்த அம்மாட்ட நான் சொன்னேன், அம்மா கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு முதுகுத்தண்டில் வலி இருக்கும், ஆனால் வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருமா. தை மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 90 நாட்களை கடந்த பிற்பாடு வலியிலிருந்து முழுசாக மீண்டுருவீங்க. ஆனாலும் உங்களுக்கு உடல் உபாதைகள்னு சின்ன சின்னதாக இருந்துட்டு தான் இருக்கும். அது இந்த கர்மா வினையது. ஆனால் உங்களுக்கு பயப்படும்படியாக இருக்காது அப்படின்னு சொல்லி. யாருக்குத்தான் இங்கே வாழணும்னு ஆசை இல்லை? யாருக்குத்தான் இங்கே நோயின்றி எல்லா நோயும் எனக்கு வரணும், நான் வாழணும்னு எவன் சொல்லுவான்? இல்லை. ஆனால் மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்றவன் அந்த மரணமில்லா பெருவாழ்வெல்லாம் விடுங்க, இருக்கிற வரைக்க கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறோம். வாழணும்னு ஆசைப்படுறோம், நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்படுறோம். இது எல்லாமே கர்மாவுடையதுதான். போய் சேர்ந்தா நல்லதுன்னு யாருமே இங்கே சொல்றது இல்லைங்க. போய் சேர்ந்தா நல்லதுன்னு வசனத்துக்கு வேணா சொல்லுவாங்க. ஆனா இன்னும் ஒரு நிமிஷம் இந்த உலகத்துல வாழ்ந்து விட மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் தான் எல்லாருக்கும் இருக்கு. உங்களுக்கு, எனக்குன்னு எல்லாருக்குமே இருக்கு. நம்மளாம் சும்மா புலம்பிக்கலாம், போய் சேர்ந்தா நல்லா இருக்கும் போல இருக்கு, செத்து தொலைஞ்சா நல்லா இருக்கும் போல இருக்குன்னு டயலாக் அடிப்போம் நம்ம. ஆனா அந்த மரணம் இருக்குல்ல, அந்த மரண பயம் இருக்குல்ல, அது எல்லோருக்கும் பொதுவானது, எல்லோருக்கும் பொதுவானது.
மரணம் நிஜம் அப்படின்னு தெரிந்த பிற்பாடும் கூட நாம காலரை தூக்கி விட்டுட்டு திரியிறோம். எல்லாரும் சாவ போறோம்டான்னு தெரிஞ்சிருந்தோம். ஏன் ஜாதி தான் பெருசு, ஏன் மதம் தான் பெருசு, ஏன் கடவுள் தான் பெருசுன்னு அகங்கார அலட்டோட கால் அகற்றி கம்பீரம் காட்டி கர்வ கொப்பளிப்போட இருக்கிறவங்களை கடவுள் மூஞ்சியில காரி துப்பாத குறைய வெளியிலே போ சாத்தாரேன்னு தான் சொல்லுவார். மகான்களும் அவ்விதம் தான். அதனால ஸ்ரீ ஓம் சாய்ராம் அவர்களை நாம் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டே வந்தால், சாய்ராம் என்று சொல்லி வந்தால் நம்மளுடைய கர்ம வினைகளை அகற்றுவதற்கு அவர் உறுதுணையாக இருப்பார். அந்த மும்பை பெண்மணிக்கு, அந்த 62 வயது அம்மாவுக்கு சொன்னதைத்தான் உங்களுக்கும் நான் சொல்றேன். கர்ம வினைகளை காத்தருளக்கூடியவர், நமக்கு பக்கபலமாக இருந்து நம்முடைய கர்மாவை கடைத்தேற்றக்கூடியவர் சாய்ராம். சாய்ராம் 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 சொல்லிக்கிட்டே இருப்போம். வணக்கம்.